Hi friends, welcome to Joshima Samayal. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்னென்ன பிரசாதம் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறேன். நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இதில் ஒரு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1.5 கிளாஸுக்கு 5 கிளாஸ் தண்ணி சேர்த்தாதான் நல்லா குழைய வரும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் வந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே மசிச்சாதான் நல்லா குழைய வரும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. வெல்லத்தில் ஏதாவது டஸ்ட் ஏதாவது இருக்கும், அதனால் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்சாச்சு. கரைஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்கள். குக்கரில் செய்தீங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் நமக்கு. இப்போ வடிகட்டியாச்சு. இதை நல்லா கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கட்டாயம் எந்த ஸ்வீட் சேர்த்தாலும் உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி லைட்டாக தண்ணியாக இருந்தால் தான் ஆற ஆற கரெக்டாக இருக்கும் பதம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா உருகுனதும் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்தாச்சு. ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பொங்கலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் ஒரு முறை நீங்கள் பொங்கல் செய்து பாருங்கள். டேஸ்ட்டு அடுத்தது Puliyodharai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 டீஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. இதில் ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு. இதெல்லாம் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கருகிடாமல் வறுத்துக்கோங்க. இதை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இது ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம்.
இதே கடாயில் 2 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கிறேன். இது மாதிரி Puliyodharai க்கு எள்ளு சேர்த்து செய்தீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வறுக்கும் போதே நல்லா வெடிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் இதுவும் ஒரு பிளேட்டில் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு கட்டாயம் நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 வரமிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்து வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பூண்டை நல்லா உரித்து நச்சு சேர்த்துக்கோங்க. நச்சு சேர்த்துனா தான் ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்ச புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலரி விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ 10 நிமிஷம் அடுத்தது ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிளறி விடுங்க. அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வத்தி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச பொடியை இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதேமாதிரி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் Puliyodharai செய்கிறீங்களோ அப்போ யூஸ் ஆகும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறட்டும். நான் ஏற்கனவே ரைஸை வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இதை மாதிரி செய்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ Puliyodharai ரெடி ஆகிடுச்சு.
அடுத்தது White pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 1 கிளாஸ் பால் சேர்த்துக்கோங்க. மொத்தம் 6 கிளாஸ் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கு அப்புறம் நான் ஏற்கனவே 1 கிளாஸ் அளவுக்கு பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருந்தேன். அதை வந்து தண்ணி நல்லா ஒட்ட வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை மாதிரி பால் சேர்த்து செய்தீங்கன்னா பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணால் தான் ஆறும் போதும் நல்லா நம்மளுக்கு பதம் கரெக்டாக கிடைக்கும்.
அடுத்தது Lemon rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் நிலக்கடலை, கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறம் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே 1 கப் அளவுக்கு வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நல்லா உதிரியாக இருக்கணும். அடுப்பை ஆஃப் ஆனதுக்கப்புறம் ஒரு லெமனை பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் லெமன் சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் Lemon rice. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ Lemon rice ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது தயிர் சாதம் தான். நான் குக்கரில் தான் செய்திருக்கேன். 1 கப் ரைஸுக்கு 4 கப் தண்ணி சேர்த்து வடித்து சூடாக இருக்கும்போதே ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் சாதம் நல்லா குழைய இருக்கும். தயிர் சாதத்துக்கு நல்லா குழைய இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர், 1 கப் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மாதிரி நல்லா குழ குழன்னு இருந்தால் தான் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லா சூப்பராக இருக்கும் தயிர் சாதம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 2 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இதை மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச தயிர் சாதத்தோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் கழித்து சாப்பிட்டாலும் இதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டி ஆகாது. இந்த பதத்தில் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பீன்ஸ் கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கப் பீன்ஸ், 1 கப் கேரட், ரெண்டு ஈக்குவல் சைஸ் எடுத்துக்கிறேன். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா கிளறி விட்டு நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பாருங்கள். நல்லா கையால் மசிச்சிங்கன்னா மசிக்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. அதே கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது நல்லா பொரியட்டும். 2 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கிறேன் நான். ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே காய்க்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நான் வேக வச்ச காய் இதோட சேர்த்துக்கிறேன். எனக்கு தண்ணி எதுவும் இல்லை, தண்ணி இருந்தால் தண்ணியோட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 5-6 பல்லு பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அது இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் நான் ஏற்கனவே 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வேக வச்சு வச்சுருந்தேன். அது இதோடு சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1/4 கிலோ அளவு கோஸு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது இதோட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சே வேக வைங்க. அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாது. மூடி போட்டு மூடி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அடிக்கடி மூடி போட்டு மூடியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இது கூட 2 டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடுப்பை
அடுத்தது Payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கிண்ணத்துக்கு அளவு தான் செய்ய போகிறேன். அதனால் இந்த கிண்ணம் ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதில் ஒரு 3 டீஸ்பூன் சேமியா சேர்த்துக்கிறேன். இந்த கிண்ணத்துக்கு கரெக்டாக 3 டீஸ்பூன் சேமியாவும் 3 டீஸ்பூன் ஜவ்வரிசியும் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு அளவு. இது ரெண்டும் வெந்ததுக்கப்புறம் 2 ஏலக்காவை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். எனக்கு சர்க்கரை கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு ஸ்வீட்டு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து இதோடு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பாலை காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். ஆற வச்சதுக்கு அப்புறம் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ Payasam ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் Vada தான் செய்ய போகிறேன். 1 கப் கடலைப்பருப்பு, 1/4 கப் உளுந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு அரைச்சிக்கோங்க. தண்ணியை வடிகட்டிட்டு அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் வரமிளகாவும் சேர்க்கலாம், அப்படி இல்லைனா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க உளுந்தை. இப்போ உளுந்தை அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. அடுத்தது 2 வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலையை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே Vada மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து தோலோடு நல்லா நச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ Vada மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இது Vada போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு Vada வேக வச்சுக்கோங்க. சிம்லேயும் வைக்கக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய் நிறையா குடிக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு கருகிடும், உள்ளே வேகாது. இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. இதை மாதிரி இருக்கிற மாவு எல்லாமே வடையாக செய்து வச்சுக்கோங்க. இதை மாதிரி உளுந்தும் கடலை பருப்பும் சேர்த்து செய்யும்போது சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். ஒரு முறை இதை மாதிரி செய்து பாருங்கள். இப்போ Vada எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.